Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo பார்க்கும்போது வந்துட்டாயா உலகமகா உத்தமி அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆமாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள தர்ஷிகா வர்றா. வந்த உடனே தர்ஷிகாவை எல்லாரும் வரவேற்கிறாங்க. விஷால் வந்து தயங்கி தயங்கி நிக்கிறாரு. கொஞ்சம் கூட கூச்சம், மானம், சூடு, சொர்ணம் எதுவுமே இல்லாம தர்ஷிகா வந்து விஷாலுக்கு கை கொடுக்கறா. ஆமாங்க, அப்படிதான் சொல்லி ஆகணும். Bigg Boss வீட்டுக்குள்ள தன்னால எந்த கண்டென்ட்டுமே கொடுக்க முடியல அப்படிங்கிறதுக்காக கேவலமா ஒரு காதல் கண்டென்ட் கொடுத்தவதான் தர்ஷிகா. அதுவும் அவ சொன்ன வார்த்தைகளை யாராலையும் மறக்க முடியாது. 10 வருஷமா விஷால எனக்கு தெரியும், அவன் எனக்கு தம்பி மாதிரி, அவனை அப்படிதான் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், அவன் என்னை விட வயசுல சின்னவன். இது எல்லாத்தையும் தர்ஷிகா தான் சொன்னாங்க, நான் சொல்லல. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு அவனை பார்க்கும்போது எனக்கு ஃபீலிங்ஸ் வந்து பீறிக்கிட்டு வருது, நான் வேற மாதிரி ஃபீல் பண்றேன், நான் அவனை காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி பேசுனதும் இதே தர்ஷிகா தான். சரிங்க, எனக்கு ஒரே ஒரு டவுட். நம்ம வீடியோ பாக்குறதுல பெண்கள் இருந்தீங்கன்னா நீங்க எனக்கு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. 10 வருஷமா தம்பியா பார்த்த ஒரு பையன் மேல யாருக்காவது காதல் வருமா? அப்படி வந்தா அதுக்கு பேர் என்ன அப்படிங்கறத முதல்ல கமெண்ட் பண்ணுங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த promo ல என்ன பிரச்சனையை கிளப்புறாங்க அப்படிங்கறத டீடைலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த இடத்துல தர்ஷிகாவை பொறுத்தளவுல ரவீந்திர தான் டார்கெட் பண்ணி Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. ஆனா ரவீந்தர் அப்படி ஏதாவது பண்ணாரா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. விஷால், தர்ஷிகா, அன்ஷிதா இந்த பிரச்சனையில ரவீந்தர் அவரோட கருத்துக்களை கூட பதிவு பண்ணல, அமைதியா தான் இருந்தாரு. மீதி உள்ளவங்க தான் விஷால் நீ பண்ணது தப்பு, நீ கொலை குத்தம் பண்ணிட்ட, தர்ஷிகாவோட வாழ்க்கையை கெடுத்துட்ட, அன்ஷிதாவோட வாழ்க்கையை கெடுத்துட்ட அப்படிங்கிற மாதிரி கதறினாங்க. யாரையுமே டார்கெட் பண்ணாம ரவீந்திரா தான் இந்த அம்மாவும் போய் டார்கெட் பண்றாங்க. அதாவது மாமா டிவியை பொறுத்தளவுல எவன்லாம் கேமுக்கு உண்மையா இருக்கானோ அவனை போட்டு பொளக்குறது தான் இவனுக்கு பழக்கம். ஆமாங்க, நேத்துக்கான எவிக்ஷனே நீங்க பாத்திருப்பீங்கல்ல, தற்குறிகள் எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்குது. அதாவது விஷால், பவித்ரா, சௌந்தர்யா இப்படிப்பட்ட தற்குறிகள் எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது அருண், தீபக் இந்த ரெண்டு பேரையும் வெளியே அனுப்புனானுங்க மாமா டிவி. அது மட்டும் இல்லாம நேத்துக்கான எபிசோட் முழுக்க முழுக்க ரவீந்திர போட்டு பொளந்தாங்க. அந்த அளவுக்கு அவர் ஏதாவது தப்பு பண்ணாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அவர் கெஸ்டா வந்து எல்லாரையுமே பாராட்டி தான் பேசினாரு. ஆனா மாமா டிவி தான் இவங்க எல்லாருக்குமே ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. நீங்களும் கேமுக்குள்ள இருக்கிறீங்க, நீங்களும் சக போட்டியாளர்கள் கூட போட்டி போட்டு ஜெயிச்சீங்க அப்படின்னா ஃபைனல் ஸ்டேஜுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது ரவீந்தர் அவரோட கேம் ஆடினாரு. ரவீந்தர் ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது மட்டும் இந்த கேம் ஆடலையே, அவர் இருந்த முதல் வாரத்திலையும் இதே கேம் தான் ஆடினாரு. அவரை பொறுத்தளவுல மண்டைய கழுவுறது தான் அவருக்கு தெரியும், அவருக்கு வரும். மன ரீதியா மத்தவங்களை அடிக்கிறது தான் ரவீந்தரோட பவர். அந்த கேமை தான் ஆடினாரு. இருந்தாலும் அதையே காரணமா சொல்லி போல போலன்னு பொழந்தாங்க. இந்த இடத்துல தர்ஷிகாவும் ரவீந்திர தான் டார்கெட் பண்றா. என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, நான் விஷாலோட பேரை டேமேஜ் பண்ணவே இல்ல, இது ரொம்பவே தப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி செம கோபத்துல கத்துறா. உடனே ரவீந்திரன் கேக்குறாரு, சரிம்மா நீ எதுவுமே பண்ணலன்னா உள்ள வந்தவங்க எல்லாருமே விஷால எதுக்காக அடிக்கணும்? நீ வெளியே ஒரு விஷயம் பண்ண, அதனாலதான் எல்லாருமே விஷால டார்கெட் பண்ணாங்க.
நீ எல்லாம் ரொம்பவே நல்ல மாதிரி கத்தாத அப்படிங்கிற மாதிரி ரவீந்தர் பேசுறாரு. இதுக்கும் தர்ஷிகா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு, என் கூட இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், என் வாழ்க்கையில இடையில வராதீங்க அப்படிங்கிற மாதிரி கோவமா கத்துறா. அது மட்டும் இல்லாம இது ரொம்பவே சென்சிட்டிவான விஷயம், அது மட்டும் இல்லாம இது அவனுக்கும் எனக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை, இதுக்குள்ள யாரும் வராதீங்க அப்படிங்கிற மாதிரி கோவமா கத்துறாங்க. ரவீந்தர் வந்து ஏமா உன்னோட டிராமா எல்லாம் என்கிட்ட காட்டாதமா அப்படிங்கிற மாதிரி ஒரே வார்த்தையில முடிச்சிடுறாரு. அதுக்கும் தர்ஷிகா வந்து உங்க டிராமாவை விட நான் அதிகமா டிராமா பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இத்தோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த உத்தமி தர்ஷிகாவை பொறுத்தளவுல நான் ரொம்ப நல்லவ, நான் விஷாலோட பேரை கெடுக்கல அப்படிங்கிற மாதிரி கூவிக்கிட்டு இருக்கா. அடையச்ச வெளியே போய் பேட்டி கொடுக்கறேன் அப்படிங்கிற பேர்ல என்னோட கேமை கெடுத்தது விஷால் தான், எனக்கு ஸ்கோப் கொடுத்தது விஷால் தான், எனக்கு அவன் மேல விருப்பம் இருந்துச்சு, அதே நேரத்துல அவனும் பிடிக்கலன்னு சொல்லல, அதனாலதான் என்னோட கேம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பேட்டி கொடுத்தியே, இதுக்கெல்லாம் என்னமா அர்த்தம், ஏமா இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல தர்ஷிகாவோட பல உருட்டல்களை பார்க்கலாம். எப்படி எப்படி தினுசு தினுசா உருட்ட போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல தர்ஷிகாவை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.